ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக, நாம் தமிழர் உட்பட 58 வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்தனர். இன்று வேட்புமனுக்கள் பரிசீலனை நடைபெற்றது. திமுக, நாம் தமிழர் வேட்பாளர்களின் மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ளன. திமுக, நாம் தமிழர் இடையே நேரடி போட்டி நிலவி வரும் சூழலில் அதிமுக பிரமுகரான செந்தில் முருகன் சுயேட்சையாக களமிறங்கியிருப்பது ஈரோடு இடைத்தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. அதிமுக பிரமுகர் யார் இந்த செந்தில் முருகன்? ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த திருமுருகன் ஈவேரா மறைவை தொடர்ந்து கடந்த 2023இல் நடந்த இடைத்தேர்தலில் அதிமுகவின் ஓபிஎஸ் அணியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் செந்தில் முருகன். பாஜகவின் வேண்டுகோளுக்கு இணங்க ஓபிஎஸ் இவரை வாபஸ் பெற வைத்தார். 2023 இடைத்தேர்தல் முடிந்ததும் இவர் ஓபிஎஸ் அணியிலிருந்து இபிஎஸ்ஐ சந்தித்து அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இந்நிலையில்தான் தற்போது செந்தில் முருகன் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் சுயேட்சையாக வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். இதனால் ஈரோடு இடைத்தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. அதிமுக தொண்டர்களின் வாக்குகள் செந்தில் முருகனுக்கு விழுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.